வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். ரேஸில் எடப்பாடியை முந்தும் விஜயாம், மாறும் கருத்து கணிப்பு, அச்சத்தில் பிரதான கட்சிகளாம். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தல் இதுவரை ஒரு காணாத தனித்துவமான தேர்தலாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை என்பதே தமிழக மக்களின் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறதா. ஆனால் இந்த தேர்தலில் தனித்துவத்தை உறுதி செய்தவர்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்தான். இதுவரை அதிமுக, திமுக என்ற இரண்டு பிரதான கட்சிகள் மட்டுமே தமிழகத்தில் ஆதிக்கம் செலுத்தி வந்தது. தற்போது 50 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அந்த நிலை சற்று மாறியதாக அரசியல் வியூகங்கள் வகுத்து வருகிறதா. அரசியலை பொறுத்தவரை அரசியல் களத்தில் தனது இரண்டாவது பயணத்தை நாகப்பட்டினத்தில் தொடங்கிய நடிகர் விஜய் அவர்கள் அங்கே திரண்டிருந்த மாபெரும் மக்கள் கூட்டத்தின் முன்னாலும் ஆளும் அரசுக்கு எதிராக கடும் சீற்றத்துடனும் பேசிய பேச்சும் தமிழக அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளதாம். அதாவது தனது அரசியல் பயணத்திற்கு அரசு தரப்பில் விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் குறித்து வெளிப்படையாக பேசிய விஜய் அவர்கள் முதலமைச்சரை நேரடியாக குறிப்பிட்டு மிரட்டி பார்க்கிறீங்களா என்ற கேள்வியெல்லாம் எழுப்பியது அரசியல் அரங்கில் ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் ஏற்படுத்தி வந்ததா. அதாவது அதிலும் குறிப்பாக கடந்த வாரம் அவர் பேசிய பேச்சில் ஒரு முதிர்ச்சியான பேச்சை வெளிப்படுத்தினாராம். ஏற்கனவே மதுரை மாநாட்டில் ஸ்டாலின் அங்கிள் என்றெல்லாம் பேசியிருந்தார். ஆனால் கடந்த சனிக்கிழமை பரப்புரையில் அவர் பக்குவத்துடன் கையாண்டதாக தெரிகிறதா. மேலும் கடந்த சனிக்கிழமை பரப்புரையில் மக்கள் பிரச்சனைகளை நிறைய இடங்களில் பேசியிருந்தார். அவருக்கு எழும் கூட்டமெல்லாம் தன்னெழுச்சியாக வரும் கூட்டம், அவருக்காக மட்டுமே அத்தனை பேர் திரளுகிறாராம். இதை இவர் எவ்வளவு சிறப்பாக பார்க்க என்பதுதான் முக்கியம் என்று பார்க்கப்படுகிறதா. அதாவது பிரியன் சொல்வது என்னவென்றால், விஜயின் நாகப்பட்டினம் திருவாரூர் பரப்புரை குறித்து தனியார் ஊடகத்துக்கு பேட்டியளித்த பிரியன் பேசுகையில், விஜய் தனது பட்டி பிடிப்பிலிருந்து பாடம் கற்று வளர்ந்து வருகிறார். அவருக்கு கண்டிப்பாக தமிழகத்தில் 20% வாக்குகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்ற நிலையில்தான் இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தல் எதிர்பார்க்கும் என்று அவர் கூறியிருந்தாராம். மேலும் சில கருத்துகள் கணிப்புகளில் விஜய் எடப்பாடியை முந்தி வருகிறார். அதாவது விஜய் சொல்வது போல டிஎம்கே வெஸ் டிவிகே என்ற தோற்றமும் சில இடங்களில் தமிழகத்தில் உருவாகி வரும் நிலையில்தான் விஜயின் பேச்சுக்கள் இருப்பதாக அவர் கூறியிருந்தாராம். அதற்கு காரணம் இங்குள்ள பிரதான கட்சிகள் மீதான நம்பிக்கை போனதுதான். அதாவது திமுக அதிமுக இரண்டுமே வேண்டாம் என நினைக்கக்கூடியவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக மக்களின் பார்வையாகவும் ஒரு கேள்விக்குறியாகவும் இது எழுந்துள்ளதாம். அதாவது விஜய் மிகப்பெரிய நெருக்கடியை கொடுப்பார். சீமானின் வாக்குகள் விஜயால் கண்டிப்பாக சரியும் என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் அவர் கிடைக்கும் மேடைகள் எல்லாம் விஜயை மோசமாக பேசி வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதிமுகவிலிருந்து பலரும் விலகி வருகின்றனர். இப்படி உடையும் பல வாக்குகளை புதிதாக ஓட்டு போட உள்ள இளைஞர்கள் வாக்குகளையும் விஜய் அவர்கள் கண்டிப்பாக கணிசமாக பெறக்கூடும். ஆனால் அதற்கு அவர் வருங்காலில் கண்டிப்பாக உழைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக பார்க்க போனால் திமுக வெஸ் தவெக என்ற நிலையில்தான் அரசியல் சூழலானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாக அவர் பேச்சுக்கள் எல்லாம் இருந்ததா.
அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் கண்டிப்பாக யாருடன் கூட்டணி எல்லாம் வைக்கப் போகிறார் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்த நிலையில்தான் இதை பேசப்பட்டு வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.